தமிழகத்தில் அதிமுக, திமுக உள்ளிட்ட முக்கிய அரசியல் கட்சி வேட்பாளர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் தேர்தல் பிரச்சாரமும் அனல் பறக்க தொடங்கியுள்ளது.
சேலம் மாவட்டம் கருமந்துறையில் நேற்று காலை பிரச்சாரத்தை தொடங்கிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வேட்பாளர் சரவணன், கள்ளக்குறிச்சி தொகுதி தேமுதிக வேட்பாளர் சுதீஷ் ஆகியோருக்கு ஆதரவாக வாக்குகள் சேகரித்தார். தொடர்ந்து தருமபுரி பாமக வேட்பாளர் அன்புமணி ராமதாஸை ஆதரித்து தொப்பூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அவர் பிரச்சாரம் செய்தார். பாலக்கோட்டில் நேற்று இரவு வாக்கு சேகரித்த எடப்பாடி பழனிசாமி தருமபுரியில் நீர் மேலாண்மை திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்றார்.
இங்கே இருக்கின்ற கொண்டையன்குட்டை ஏரியிலே நிரப்பி நான் குறிப்பிட்ட பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, காரியமங்கலம் பகுதி தாலுகா இருக்கின்ற விவசாயிகள் பயன்பெறுகின்ற விதமாக அந்த ஏரியை நிரப்புவதன் மூலமாக நிலத்தடி நீர் உயரும். நிலத்தடி நீர் உயர்ந்தால் வேளாண் பெருமக்களுக்கு தேவையான நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கும். அதை அம்மாவுடைய அரசு மத்தியிலே போராடி வாதாடி நிதியை பெற்று இந்த திட்டத்தை நிறைவேற்றப்படும். உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புமணி ராமதாஸ்.
திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினும் சேலத்திலிருந்து நேற்றைய பிரச்சாரத்தை தொடங்கினார். திமுக வேட்பாளர் பார்த்திபனை ஆதரித்து பல்வேறு இடங்களில் பேசிய அவர் இரவில் தருமபுரி மாவட்டம் கூட்ரோட்டில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். தருமபுரி மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் செந்தில்குமார், பாப்பிரெட்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதி வேட்பாளர் மணி, அரூர் சட்டப்பேரவை தொகுதி வேட்பாளர் கிருஷ்ணகுமார் ஆகியோருக்கு ஆதரவாக அவர் வாக்குகள் சேகரித்தார். அப்போது தமிழகத்தில் காலியாக உள்ள 21 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்தினால் திமுக வெற்றி பெற்று ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதால்தான் 3 தொகுதிகளில் தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்தவில்லை என குற்றம் சாட்டினார்.
21 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்திருக்க வேண்டும். ஆனால் 3 தொகுதிகளில் நடத்த இயலாது என்று தேர்தல் கமிஷன் அறிவித்து 18 தொகுதிகளுக்கு அறிவித்திருக்கிறது. ஆக 21 தொகுதிகளுக்கு நடந்தால்தான் கவிழுமா என்று நீங்கள் எண்ணிட வேண்டிய அவசியமில்லை. இந்த 18 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாலே தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆட்சி உறுதியாக கவிழும், கவிழும், கவிழும்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தூத்துக்குடியில் நேற்று தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம், தென் திருப்பேரை, குறும்பூர், காயல்பட்டினம், திருச்செந்தூர் உள்ளிட்ட இடங்களில் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்தார். ஸ்ரீவைகுண்டத்தில் திறந்த வேனில் நின்றபடி பேசிய வைகோ, தூத்துக்குடியில் சுட்டுக் கொல்லப்பட்ட 13 பேரின் ரத்தம் நீதி கேட்பதாக உருக்கத்துடன் குறிப்பிட்டார். கனிமொழி வெற்றி பெற்றால் தூத்துக்குடி தொகுதியின் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்படும் எனவும் வைகோ தெரிவித்தார்.
ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய கைகூலியாக எடுபடியாக செயல்பட்டதனுடைய விளைவாகத்தான் 13 உயிர்கள் பறிக்கப்பட்டன. இந்த ஸ்டெர்லைட் ஆலையை பாதுகாப்பதற்காக நடைபெறுகிற அரசு இந்த கொடூரமான படுகொலையை செய்ததே, அவர்கள் சிந்திய ரத்தம் உங்களிடம் நீதி கேட்கிறது, உங்கள் வாக்குகளை கேட்கிறது.
தூத்துக்குடியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் திமுக வேட்பாளர் கனிமொழி பங்கேற்று பேசினார். அப்போது வேதாந்தா நிறுவனத்தின் பல ஆயிரம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்யும் மத்திய அரசு விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய மறுப்பதாக குற்றம் சாட்டினார். இந்த தேர்தலில் மத்திய மாநில அரசுகளுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டுமெனவும் வாக்காளர்களுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்தார்.
அவர்கள் சொல்லக்கூடியதையெல்லாம் ஒரு ஏவலாளியை போல செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அதிமுக ஆட்சி அவர்களுக்காக இங்கே 13 தமிழர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய இந்த தேர்தலிலே இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய தமிழர்கள் 40 தொகுதியிலும் இருக்கக்கூடியவர்கள், இங்கே நடக்கக்கூடிய இடைத்தேர்தலிலே இருக்கக்கூடிய தொகுதியை சார்ந்த அத்தனை பேரும் இவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். இந்த மண்ணிலிருந்து அவர்கள் அகற்றப்பட வேண்டும்.
இதேபோன்று அதிமுக மற்றும் திமுகவின் கூட்டணி கட்சித் தலைவர்களும் பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.